தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் 13வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷருடைய கால்களை கழுவவும் துடைக்கவும் தொடங்கினார் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சீஷருடைய கால்களை கழுவுகிற ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு இங்கே ஆண்டவர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தாழ்மை குணம் இருக்க வேண்டும் என்பது. சீமோன் பேதுரு கால்களை கழுவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது, என் கால்களை நீங்கள் கழுவலாமா என்று கேட்கிறான். நான் உன் கால்களை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை என்று ஆண்டவர் சொல்லும்போது, என் கால்களை மாத்திரமல்ல, என் கைகளையும் என் தலையும் கூட கழுவ வேண்டும் என்று சொல்லுகிறான். ஒரு சபையிலே காணப்படுகிற ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தாழ்மை என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பணக்காரன், ஏழை என்கிற ஒரு வித்தியாசம் காணப்படக்கூடாது. சபையில் இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஒற்றுமை, ஒரு ஐக்கியம், அன்பு, தாழ்மை இவைகள் வெளிப்பட வேண்டும். ஒருவருக்கொரு விசாரிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே தான் இங்கே இயேசு கிறிஸ்து தன்னையே அவர் தாழ்த்தி சீஷருடைய கால்களை கழுவி ஒரு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமும் அப்படியாக அந்த தாழ்மை குணத்தோடு இருப்போமானால் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையும் மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். ஆமென்.